அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவானி. நான் 1ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எங்க பள்ளியின் பெயர் அல்அமீன் பதின்ம மேல்நிலை பள்ளி. ஆசிரி அவர்கள் சௌமியா. திருக்குறள்: தீயினால் சுட்ட புண் உள்ளாறே ஆறாதே நாவினால் சுட்டவடு. பொருள்: நெருப்பினால் சுட்ட புண் கூட ஆறிவிடும். ஆனால் வெறுப்பினால் சுட்ட புண், திட்டிய வார்த்தைகள் ஆறவே ஆறாது. கதை: ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தானாமா. அந்த பையன் கோவக்கார பையனா இருந்தானாமா. எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருப்பானாமா, பெரியவங்கள எல்லாத்தையும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மன்னிச்சிட்டு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவானாமா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாமா. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க அப்பா செவுத்துல ஆணி அடிக்க சொன்னாங்களாமா. அவனும் அடிச்சிருவானாமா ஆணி எடுத்து. அதுக்கப்புறம் திரும்பி எடுக்க சொன்னாங்களாமா, எடுத்துருவானாமா. அதுக்கப்புறம் ஓட்டை விழுந்துருச்சுன்னு சொன்னானாமா அவங்க அப்பா கிட்ட. இப்படிதான் நீ திட்டும் போது மனசுல காயப்பட்டுரும் அப்படின்னு சொன்னானா. நன்றி.